நண்பா, நான் புதுசா ஒரு வீடு கட்டலாம்னு இருக்கேன் நண்பா. எந்த பேங்க்ல லோன் வாங்கினா நல்லா இருக்கும் நண்பா?
நண்பா, லோன் வாங்கி வீடு கட்டுறது ஓகே, ஆனா அது பேங்குக்கு தான் சரியா இருக்குமே தவிர உனக்கு சரிப்பட்டு வராது.
ம். ஏன் நண்பா அப்படி சொல்ற?
அதாவது அமௌண்ட் கம்மியா வச்சுக்கிட்டு நம்ம பேங்க் மூலியமா நம்ம வீடு கட்டி நம்ம டியூ கட்டிடுறோம்னா ஏகப்பட்ட பிரச்சனை வரும்.
ம்.
பேங்க் ஃபுல்லா சரியா இருப்பான், இன்ட்ரெஸ்ட் சாப்பிட்டு போயிருப்பான், கடைசியில மாட்டிட்டு முடிக்கிறது நம்மளா இருக்கும்.
ம். ம்.
அதை புரிஞ்சுக்கோங்க. முதல்ல வீடு கட்டுறது பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை, சரிங்களா?
ம்.
அதனால நல்லா யோசனை பண்ணி செய்யுங்க.
ம்.
என்னைய பொறுத்தளவு பேங்க்ல லோன் வாங்கி வீடு கட்டலாம், நம்ம பொருள் வாங்கலாம், எல்லாம் செய்யலாம்.
ம். ம்.
ஆனா அது வந்து பேங்க்காரனுக்கு தான் பெனிஃபிட்டா இருக்குமே தவிர நம்மளுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு தான் தவிர மற்றபடி வேற எந்த விதத்துலையுமே நமக்கு செட் ஆகாது.
ம். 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 இல்ல நண்பா, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் லோன் வாங்கியிருக்காங்க. நான் ஒரு இருபது வருஷத்துக்கு லோன் வாங்கினேன்னு வச்சுக்கோமே, கொஞ்சம் கொஞ்சமா கட்டி முடிச்சுக்கலாம்னு ஒரு ஐடியால இருக்கேன்.
சரி, இருபது வருஷத்துல ஒரு அஞ்சு வருஷம் நீங்க டியூ கட்டுறீங்க, அதுக்கப்புறம் நிறைய சிக்கல்கள்லாம் வந்துச்சுன்னு வைங்களேன்.
ம். ஆ.
ஒரு மாசம் ரெண்டு மாசம் கட்டாட்டினாலுமே பெரிய சுமையா மாறிடும் நண்பா உனக்கு. சரி, உன்ட்ட எவ்வளவு இருக்கு?
ம். என்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்கா நண்பா. என் பொண்டாட்டி நகைகள்லாம் வித்தேன்னு வச்சுக்கவே அஞ்சு லட்ச ரூபா தேரும்.
மொயிராட்டி பைத்தியக்கார பையன். பொண்டாட்டி நகையை வித்துட்டு நல்லது கெட்டதுக்கு எப்படி போவ?
ம்.
முதல்ல பொண்டாட்டி நகையை விற்கணுன்றது முதல்ல விடுடா.
நண்பா, அப்ப நானா வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்றியா? நான் வீடு கட்டணும்னு என்கிட்ட ஆசையா இருக்கேன் தெரியுமா? நீ என்ன லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
டேய் அறிவட்டவனே அறிவட்டவனே, யாரா வேணான்னா வீடு கட்டு, ஆனா கடன் வாங்காம கட்டு, புரியுதா?
ம். கடன் வாங்காம கட்டணும்னா நான் என்னையா பண்றது? கடனோட வாங்கி தானே வீட்டை கட்ட முடியும்.
டேய் நான் சொல்றேன் அதை மட்டும் செய் போதும்.
ம்.
டேய் ஓன்னு அஞ்சு லட்சம் ரூபா இருக்குல்லடா, வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் சம்பாதிப்பியாடா?
ம். ஆமா, அதோட கூடிய சம்பாதிப்பேன் நண்பா.
அப்ப உனக்கு செய்யு, இந்த அஞ்சு லட்சத்தை வச்சு அடுத்தடுத்து தூரம் தூரம் நீ இடத்த வாங்கி போடுறா.
ஆ. ஆ. நீ சொல்ற மாதிரி ஊரு பூரா இடத்த வாங்கி போட்டு என்னையா செய்ய?
டேய் இடத்த வாங்கி போட்டேன்னா அடுத்த ஒரு ஏழு எட்டு வருஷத்துல நாலஞ்சு இடத்த வித்து கூட கடங்கப்பு இல்லாம வீடு எடுத்து கட்டுன்றேன்.
ம். ம். நண்பா, இன்னைக்கு இடம் வாங்கி போறது பெரிய விஷயம் இல்ல. ஆத்திர அவசரத்துக்கு விற்கும் போது எம்புட்டு கஷ்டம் தெரியுமா? அதுக்கு பதிலா நான் வந்து நகை நட்டு வாங்கி போடலாம்னு இருக்கேன் நண்பா. சரிதானா? நகை நட்டு வாங்கி வேணா போடவா?
டேய் லூசு பயலே, நகை வாங்கும் போது ஒரு விலை, என்ன விற்கும் போது ஒரு விலை.
ம். ம்.
டேய் நண்பா, நகையை வாங்குறது பெருசா வாங்க வேண்டியது இல்ல.
ம். ம்.
ஆன்லைன்ல கூட நம்ம நகை வாங்கலாம், ஐநூறு ரூபாய்க்கு வாங்கலாம், ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம்.
ம். ம்.
இதுக்கு சிறுக சிறுக சேமிச்சு வச்சு நம்ம தேவைக்கு நம்ம விற்கவும் செய்யலாம்.
ம்.
ஏன்னா இப்ப இதே மாதிரி வெள்ளி விலையும் கூடிட்டு இருக்கு. இதுக்கு சிறுக சிறுக சேமிச்சு வச்சு நம்ம தேவைக்கு நம்ம விற்கவும் செய்யலாம்.
ம்.
நீ ஆன்லைன்ல வாங்கி போடுறது இது ரொம்ப பெஸ்ட், எப்ப வேணா நம்மளுக்கு யூஸ் ஆகிக்கும்.
ம்.
இல்ல நாளைக்கு அதுக்குள்ள உன் பிள்ளை எட்டாவது படிக்குதா, அடுத்து நாளைக்கு நல்லது கெட்டது சடங்கு ச சம்பிரதாயம் வரும், செய்முறை செய்யணும், செய்முறை வாங்கணும், என்ன பண்ணுவா?
ம். ம். ம்.
அதுக்காக நான் சொல்றேன் இதுதான் கரெக்ட், கடன் வாங்காத.
ம். ம். நண்பா, நானும் நிறைய பேர்த்திட்ட ஆலோசனை கேட்டேன். வீட்டை கட்டிடுறியா, கஷ்டமோ நஷ்டமோ, இப்ப விட்டா கட்ட முடியாது, விலைவாசினா கூடன்னாங்க. நல்ல வேளை உன்னை பார்த்தேன், நீ நல்ல தீர்வு சொல்லிட்ட நண்பா.
சரி நண்பா, சந்தோஷமா போயிட்டு வா.
சரி.